வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது மீன ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்த போகுது அப்படின்னு சொல்லாங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவானாக இருந்தாலும், அவரே ஜென்ம சனி பகவானாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசிநாதன் உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் குரு பகவானா இருக்கிறதால அவர் இப்பொழுது உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த மாசம் அள்ளித்தர போறாரு அப்படின்னு சொல்லலாம். கூடவே ஐந்தாவது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல ருணம் ரோகம் சத்ரு ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அவர் இந்த இடத்துல இருக்கிறது கட்டாயமா உங்களுடைய ராசிக்கு நல்லதுதாங்க. கூடவே அவர்கிட்ட இருந்த செவ்வாய் பகவான் இப்ப விலகி போயிருக்கிறது. கடந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தவறான புரிதல்கள், டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆகுறது, கண்ணு முன்ன தெரியாம முன்னாடி யாரு நிக்கிறாங்கன்னே பார்க்காம கத்துறது, டென்ஷன் ஆகுறது, கோவப்படுறது, என்னதான் இருந்தாலும் நீங்க நேர்மையா தான் இருப்பீங்க. எந்த இடத்துல பிரச்சனை வருதோ அந்த இடத்துல பொங்கி எழதான் செய்வீங்க. இருந்தாலுமே உங்களுடைய கோபம் நியாயமா இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பாக்குறவங்க உங்களை கோவக்காரங்க அப்படின்னு முத்திரை குத்தி இருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப விலகும். எனக்கு செவ்வாய் பகவான் கேது பகவான் கூட இருந்து விலகிட்டார். கூடவே பன்னிரெண்டாம் இடத்துல சுபவிரய ஸ்தானத்துல சுகபோகக்காரகன் அசுரன் ராகு பகவான் ராட்சசத்தனமா இருக்கிறாரு. அது உங்களுக்கு கட்டாயமாக ஆடட் அட்வான்டேஜ் தான் அப்படின்னு சொல்லலாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்குதுங்க. இந்த கிரகங்களின் அடிப்படையில உங்களுக்கு இந்த மாசம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு, எதுலெல்லாம் பாதகமா இருக்கு, பாதகத்தை என்ன செய்யணும், இதனை பத்தி நம்ம டீடைலா பார்க்கலாம். வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல உங்களுக்கு அற்புதங்களை மிராக்கிள்ஸ நடத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். வேலை நல்லா ஓடுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு கடந்த பல வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எவ்வளவு நாள் தாங்க ஒரு வச்சு அடி அடின்னு அடிப்பாரு உங்களை. மாற்றத்துக்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். வெளிப்படுத்தப்படாத பல உணர்வுகள் அல்லது நிறைவேறாத எதிர்பார்ப்புகள் உங்களுடைய பார்ட்னர் கிட்ட, உங்களுடைய பெற்றோர் கிட்ட, இல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால, உங்களுடைய டிசப்பாயின்மெண்ட், ஏமாற்றங்களால உங்க மனசுல என்ன தோணுச்சோ அதை நேருக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசியிருப்பீங்க. அதனால பல உறவுகள் பிரிஞ்சிருக்கலாம். அவை அனைத்தும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா சரியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுடைய கஷ்டங்களுக்கு மருந்து போடும் மாசமா இருக்குங்க. ஏன்னா காலப்போக்குல உங்களுடைய அன்பும் உங்களுடைய இரக்கமும் உறவுகளை மீட்டெடுக்கும். எந்த ரிலேஷன்ஷிப்லாம் யாரெல்லாம் உங்களை விட்டு போனாங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கு, ரீஜாயின் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பக்காவா பிளான் பண்ணீங்க, உங்களுடைய செலவுகளை நீங்க குறைக்கிறீங்க அப்படின்னாக்கா சேமிப்பு அதிகரிக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல எதுலயாவது நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. ஒரு சைட்ல குரு பகவான், சுக்கிரன் எல்லாருமே நல்லா தான் இருக்கிறாங்க. இன்னொரு சைட்ல சனி பகவான், ஜென்ம சனி பகவான் அந்த அளவுக்கு சரி இல்ல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா இந்த காலகட்டத்துல அவர் வக்ரமா இருக்கிறதால ஓரளவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. பணம் விஷயத்துல பணத்தை கடனா கொடுக்குறீங்க, இல்ல ஏதாவது ஒரு பிசினஸ்க்காக கடனை வாங்குறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு பண்றது ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பிரேக் the rules அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணாம இருக்கலாம். வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, டிராபிக் ரூல்ஸா இருந்தாலும் சரி, இந்த இன்சூரன்ஸ் ரெனியூவல் பண்றது, டாக்ஸ் பே பண்றது, இதெல்லாமே நீங்க நிறைய நேரம் தள்ளி போட்டிருக்கலாம், லேட்டா பண்ணிருக்கலாம். ஆனா இந்த மாசத்துல எதா இருந்தாலும் டப்பு டப்புன்னு அந்த காலகட்டத்திலே முடிச்சு தூக்கி போட்டுருவீங்க. எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுவீங்க. ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு இந்த மாசம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட வேலை செய்யறவங்க யாருமே உங்களுக்கு சப்போர்ட்டே இல்லையே, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நீங்க பல நேரம் நொந்து போயிருக்கலாம். அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல மாறுங்க. உங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க பெரிதும் உதவுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த வருட கடைசியில கிடைக்க போற ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட்டை பத்தி இந்த மாசமே பேசுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், புதிய அதிகாரங்கள், அங்கீகாரங்கள் எல்லாமே கிடைக்குங்க. முக்கியமா கணிப்பொறி சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க, கலைத்துறையில வேலை செய்யறவங்க, டிசைனிங், கிராபிக் டிசைனிங் பண்றவங்க, டேட்டா என்ட்ரி பண்றவங்க, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்றவங்க, பேசுறதே தொழிலா வச்சிருக்கிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் அசத்தலான மாசமா தாங்க அமையும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த மாசம் நிறைய எக்ஸாம்க்கான நோட்டிபிகேஷன் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே நீங்க அப்ளை பண்ணுங்க. இந்த டிவி, சினிமா, நாடகம், நாட்டியம் இது எல்லாத்துலயுமே ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த மாசம் கொடுக்கும். புதிய வாடிக்கையாளர்களை நீங்க பிடிச்சி இழுப்பீங்க. அவங்க மூலியமா உங்களுடைய பிசினஸ், வணிகம், வர்த்தகம் சிறப்பா செழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிசினஸ்ல நீங்க ஒரு டார்கெட் வச்சிருக்கீங்க, அதை பல பல வருஷமா உங்களால அடிக்க முடியல, அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னாக்கா இந்த மாசம் உங்களுடைய டார்கெட்டை, உங்களுடைய இலக்குகளை நீங்க அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய உழைப்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போடுங்க, அது வெற்றி பாதைக்கு உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப காம் அண்ட் போக்கஸ்டா இருக்கிறது, இந்த கம்யூனிகேஷன்ல அட்டகாசமா இருக்கிறது, இன்டெலிஜென்ட்டா இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் கை கொடுக்கும். இந்த விஷயங்கள்லாம் நீங்க உங்களுடைய பர்சனல் குரூமிங்ல நல்ல முன்னேற்றத்தை, நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தள்ளி நிற்கும். உங்களுக்கு பாசிட்டிவான பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு சைட்ல ஜென்ம சனி பகவான் இருக்கிறதால சரியான நேரத்துல ஆரோக்கியமான உணவை சாப்பிடுறது, செரிமானம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பார்த்துக்கும், குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிங்க, நல்லா தூங்குங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, கூட இருக்கவங்க கிட்ட சந்தோஷமா பேசுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. மனசு, உடம்பு, புத்தி மூணுமே தெம்பா இருக்கும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. படிக்கும் மாணவர்கள், பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி, காலேஜ் கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க.
முக்கியமா இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் போகும் யோகமும் இருக்கு. இது வரைக்கும் வருமானத்துல இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி வருமானம் அதிகரிக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து விலகலாம். அது வேலையிலேயா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், குடும்பத்திலேயா இருக்கலாம். ஆனா பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிம்மதி இல்லாம இருந்த உங்களுடைய வாழ்க்கையில எப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி எடுக்கும் காலகட்டமா அமையும். முக்கியமா இல்லறத்துல கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்குங்க. உங்களுடைய குழந்தைகள் கிட்ட தேவையில்லாத கண்டிப்பா காட்டாதீங்க. ஃப்ரெண்ட்லியா, ஜாலியா, ஜோவியலா போங்க. நீங்க செய்யற தொழில திடீர் லாபங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். முக்கியமா சனி பகவான் ஜென்ம சனி பகவானா இருக்கிற இந்த காலகட்டத்துல நீங்க உடல் ஊனமுற்றவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச விஷயத்த உதவிகளை செய்யுங்க. அது சனி பகவானை சனி பகவானின் அருளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாதிரி செய்வதன் மூலம் யாரெல்லாம் நவகிரகங்கள்ல சனி பகவானை பார்த்து பயப்படுறாங்களோ அவங்களுக்கே நல்லது செய்யும் ஒரு நண்பன் போல சனி பகவான் உங்க கூட இருந்து உதவியா இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மாத முதல் பகுதியில வருமானம் கொஞ்சம் டைட்டா இருந்தா கூட இரண்டாம் பகுதியில சூப்பரா இருக்க போதுங்க. உங்களுக்கு பேசுற பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் இல்லைங்க, நிறையவே கவனமா இருங்க. உங்க பேச்ச உங்களுடைய மூச்சு போல கவனமா பாத்துக்கோங்க. இளைய சகோதரர்கள் வழியில அனுகூலம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடும் காலகட்டமா இந்த மாசம் அமையும். ராசிக்காரர்களின் ராசியான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த மாசத்துல நிறைய நாட்கள் இருக்கு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு, மூன்று, ஏழு, பத்து, பன்னிரண்டு, பதினாலு, பதினாறு மற்றும் இருபத்தி மூன்று. ராசியான எண்கள் ஐந்து மற்றும் இதன் கூட்டு எண்கள். ராசியான நிறம் எல்லோ, லைட் எல்லோல முடிஞ்சா போடுங்க. ஆரஞ்சு ஆகிய நிறங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நன்னைங்க. அது பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், இடம், மனை, நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும் காலகட்டமா இது அமையும். ரொம்ப வருஷமா நீங்க மேரேஜுக்காக அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னும் முடியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாசம். அப்ரோச் பண்ணுங்க, நேரா போய் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்க சொந்தக்காரங்க கிட்ட, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா மேட்ரிமோனில தரகர்கள் கிட்ட கேளுங்க, ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, பேசுங்க. ஆடி போய் ஆவணி வந்துச்சு அப்படின்னாக்கா திருமணத்துக்கான யோகங்கள் நிறைய இருக்கு. அதனுடைய அடிப்படையில ஆகஸ்ட் மாசத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை விட செப்டம்பர் மாசம் உங்களுக்கு சூப்பரா தூளா இருக்குங்க. அதனை பத்தின வீடியோவையும் நான் சீக்கிரமாவே கொடுக்குறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோங்க நம்ம, அதனுடைய டீடைல்ஸை உங்களுக்கு உடனுக்குடன் கொடுக்குறேன். நிறைய பேர் எலி வலையானாலும் தனி வலையா இருக்கணும், எனக்குன்னு ஒரு சொந்தமா வீடு இருக்கணும், சொந்தமா வாசல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கான நிலத்தை வாங்குறதுக்கு, அப்பார்ட்மெண்ட்லயாவது வீட்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது பாசிட்டிவான நோட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை உங்களுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உகந்த நட்சத்திரத்துல நாள்ல இந்த மாசம் பிறக்குது. மெயினா மகாலட்சுமிக்கு உகந்ததே தங்கம் தான். அந்த தங்கத்தை இந்த மாசத்துல நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி செய்யுங்க. அதற்கேற்ற வருமானம் கட்டாயமா இருக்குங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாக்கா, நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்துக்கான எண் ஆறு, நிறம் ஊதா கலர், பச்சை மற்றும் வெள்ளை. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.